அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டியதில் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே இவள் உறங்க மண்டலமே உறங்குதம்மாராரோ. மண்டலமே உறங்குதம்மாராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
திருப்பாவை பாசுரம் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வாய் பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். பாசுரத்தின் விளக்கம்: ஆடைகள், தண்ணீர், சோறு ஆகியவற்றை கேட்பவர்களின் மனம் நிறையும்படி கொடுத்தருளும் எங்கள் தலைவனே நந்தகோபாலனே, துயில் நீங்கி எழுவாயாக. வஞ்சிக் கொடியை ஒத்த பெண்களுக்கெல்லாம் கொழுந்து போன்று விளங்குபவளே, எங்கள் தலைவியாகிய யசோதை தாயே எழுந்தருள்வாயாக. வானத்தை பிளக்குமாறு உயர்ந்து நின்று உலகனைத்தையும் மூன்றடிகளால் அளந்த தேவர்களின் தலைவனே, துயில் கொண்டு படுத்திராமல் எழுந்திருப்பாயாக. செம்மை நிறம் பொன்னால் செய்யப்பட்ட கழலணிந்த செவ்வனே பலதேவனே, நீயும் உன் தம்பி கிருஷ்ணனும் துயில் நீங்கி எழுந்தருள வேண்டும்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ ஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நம சிவாய.
அனலே நம சிவாயம், அழலே நம சிவாயம், கனலே நம சிவாயம், காற்றே நம சிவாயம். புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. புனலே நம சிவாயம், பொருளே நம சிவாயம், புகழே நம சிவாயம், புனிதம் நம சிவாயம். நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
திருவெம்பாவை பாடல் 17. செங்கண்வான்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம்பாலதாக் கொங்குன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசே அடியோங்கட் ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கய பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். பாடலின் விளக்கம்: வாசமிக்க கூந்தலை உடையவளே, பிரம்மனும் திருமாலும் உலகோரும் பெற இயலாத அருளை நமக்கு வழங்கியவன், வீடுகள் தோறும் வந்து தனது திருப்பாத காட்சி தந்தவன் ஆகிய இறைவனை, அமுதமானவனை நன்றாக பாடி பொய்கையில் நீராடுவோம். புத்தாண்டில் அனைவரும் திருப்பாவை திருவெம்பாவையினை பாடி அனைத்து பெண்களும் நற்பலனை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.